Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 கொரிந்தியர் 14:12. நீங்களும் ஆவிக்குரிய வரங்களை நாடுகிறவர்களானபடியால் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகத்தக்க அவைகளில் தேறும்படி நாடுங்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லோரும் ஆவிக்குரிய வரங்களை நாட வேண்டும். தேவனுடைய கிருபை, வல்லமை, அபிஷேகம் இதெல்லாம் ஆவிக்குரிய வரங்கள். இதையும் விட பெரிதான ஆவிக்குரிய வரம் ஒன்று இருக்கிறது. அதுதான் அந்நிய பாஷை. அந்நிய பாஷை யாராலும் பேசிட முடியாது. ஆவியினால் அபிஷேகம் பெற்றவர்கள் மட்டுமே தேவனோடு பேசும் பாஷைதான் அந்நிய பாஷை. தேவன் மேல் விசுவாசம் வைத்து பல நாட்கள் காத்திருந்து ஆண்டவரிடமிருந்து அந்நிய பாஷை என்கிற வரங்களை பெறுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் ஆண்டவரிடம் பேச வேண்டும் என்றால் என்ன பண்ணுவீர்கள்? உங்களுடைய வாயில் அல்லது உங்களுடைய பாஷையில் பேசுவீர்கள். இப்படி நாம் நம்முடைய பாஷையில் பேசினால் இது நம் சரீர அளவில் பேசுவது. வேதம் வாசிக்கிற உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தேவன் ஆவியானவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அந்தபடி அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்க விண்ணப்பம் பண்ண கடவன். எண்ணத்தினாலெனில் நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினால் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமேயன்றி என் கருத்து பயனற்றதா இருக்கும். நாம் இன்றைக்கு அந்நிய பாஷையில் பேசியிருப்போம், ஆனால் அதனுடைய கருத்து என்னதென்று தெரியாது. தேவ சமூகத்தில் காத்திருந்து அந்நிய பாஷையை பெற்ற நாம் அதனுடைய அர்த்தத்தையும் தெரிய வேண்டும். தேவ சமூகத்தில் காத்திருந்து பக்திக்கேதுவான ஆவியின் வரங்களை பெறும்போது நாம் நினைக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நடக்க கர்த்தர் கிருபை செய்வார். ஆமேன்.